தமிழ் கொஞ்சம் அரைக்குறையாக தான் இருக்கும். இங்கிலீஷ் அந்தளவுக்கு வராது, தமிழ்லேயே பேசிடுறேன். ஸோ டூ டேஸில் நான் கற்றுக்கிட்டது என்னன்னா, நான் லைக் யூனிவர்சிட்டி இருக்கும்போது ஹார்வர்ட், ஆக்ஸ்ஃபோர்ட் ப்ரொஃபஸர்ஸோட கிளாஸ் கூட கேட்டிருக்கேன். பட் ஒன் ஹவருக்கு மேலே தாங்காது, தூங்கிடுவேன், ஸ்னோர் பண்ணிவிடுவேன். ஸோ கிளாஸ் எல்லாமே நான் பார்க்கும். பட் நேற்றுக்கு நான் தூங்கவே இல்லை. லைக் காலையிலேருந்து வேறு கிளாஸ் கேட்டுட்டு தான் இருந்தேன். பட் எப்போவும் தூங்கலை. ஈவினிங் தான் நினச்சிட்டு இருந்தேன், அப்பா நானும் கிளாஸ் கேட்டால் தூங்காமல் இருப்பேன், ஸோ செம்ம கெத்து நினச்சிட்டு. அப்போ தான் நினச்சேன், ஓ அப்பா டக்கரன். அதுக்கப்புறம் வந்து லைக் the most part வந்து லைக் பாஸ்ட் டூ டேஸில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ், அக்கா அந்த மாதிரியெல்லாம் கிடச்சிருக்காங்க. Like Brinda ma'am, like mean தப்பானே இல்லை, பட் என் மாதிரி லூஸாக லைக் நான் கொய்யா காலம் கொய்யா கொய்யாக்கா திருட்டு சாப்பிட்டா எனக்கு ஒன்று எடுத்துகிட்டு வாடான்னு. அதுக்கப்புறம் அந்த லட்டு வந்து ஒன்று ஒன்று கொடுத்தா எனக்கு ஒன்று வாங்கி கொடுன்னு இன்னொரு அக்கா. அந்த மாதிரி நிறைய பேர் like I love that experience. Moreover நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, பட் என்னதுலேயும் ரெண்டு பேர் வச்சு நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். ஃபார் எக்ஸாம்பிள், ரைஸ் சாப்பிடக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். நல்லவர் நான் என் கூட இருக்கிறவர் வந்து சாப்பிடாதடா ரைஸ்ன்னு சொல்லுவான். பட் இன்னொருத்தர் வந்து சாப்பிடு மச்சான் ஒன்றும் ஆகாதுன்னு நானே நினைப்பேன். அப்போது அந்த மாதிரி தோணிச்சேன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, கடகடன்னு ஒரு ஒன் லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு ஏசிக்கு முன்னாடி உட்காந்துருவேன். டென் மினிட்ஸில் டாய்லெட் வந்துடும். ஸோ அப்போ நினைப்பேன், டாய்லெட் போகணுமா ரைஸ் சாப்பிட்ணுமா, டாய்லெட் போகணுமா ரைஸ் சாப்பிட்ணுமான்னு. ஸோ கண்டிப்பாக டாய்லெட் தான் போவேன், ரைஸ் சாப்பிட மாட்டேன். ஸோ எனக்குள்ளே இருக்கிற அந்த ரெண்டு பேர் வச்சு நானே அப்போ அப்போ விளையாடிட்டு இருப்பேன் டைம் பாஸாக. ஸோ I மீன் எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஏதோ ஒரு வீக்னஸ் வச்சு அப்போ ட்ரை பண்ணுங்க, அவ்வளோதான். Thank you.
வேற யாரு வர்றீங்க? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டு நாள் பயிற்சியில் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டோம். இந்த அடுப்பில்லாத சமையலையும் நல்லா கற்று தெரிஞ்சு கொண்டோம். அவல்லையும் பலவிதமாக சமைச்சு சாப்பிட்லாம்ங்கிறதையும் தெரிந்து கொண்டோம். நான் அந்த மூட்டு வலின்னு சொல்லி தான் வந்தேன். ஒன்று ரெண்டு தான் நான் பார்த்துருக்கேன். எனக்கு நான் யூடியூப்பில் அவ்வளோவா நான் போக மாட்டேன். எனக்கு அவ்வளோவா அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், அதனால் ரொம்ப போக மாட்டேன். அப்புறம் என் தங்கச்சி ரம்யா வந்து சொன்னிச்சு, இந்த மாதிரி வரீங்களாக்கா அப்படின்னு. எதாக இருந்தாலும் சொல்லுவாள். அப்போ அவள் தான் இதை சொன்னாள், அவள் அங்கே வந்து இருக்கிறா. அப்போ சரி நானும் வரேன் அப்படின்னு உடனே சொல்லி நேற்று தான் பதிஞ்சேன். என் கணவர்கிட்டையும் கேட்டேன், அவரும் சரி போ அப்படின்னு சொன்னார். எப்போதும் நான் வந்து ஒம்பது பத்து மணி அந்த மாதிரி தான் எந்திரிப்பேன். ஆனால் முதல் நாள் ஏழு மணிக்கு எந்திரிச்சேன். இன்றைக்கி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு இந்த பயிற்சிக்கு வரணும்னு வந்தேன்.
அதனால் எல்லோரும் இந்த பயிற்சியை நாற்பத்தெட்டு நாளும் கடைபிடிக்கணும்னு வேண்டிக் கொள்கிறேன். மனித உருவத்தில் தான் கடவுள் வந்து அனுப்புவார்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்மளுடைய தென்றல் சார். நம்மளுக்கு வந்து இவ்வளவு விஷயங்களை சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்க்கலை. நிறைய விஷயங்களை அவர் தெரிஞ்சு வச்சுருக்காரு. அவரை நான் ஒரு சித்தராக கூட நான் நினைக்கிறேன் இருக்கலாம்னு. மேலும் உலக மக்களுக்கும் இதே தான். எனக்கு தெரிஞ்சதை வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபேஸ்புக் மூலமாகவோ மக்களுக்கு நம்ம தெரிவிக்கலாம். இந்த ரெண்டு நாளும் நான் ரொம்ப நண்பர்களையும் சகோதர சகோதரிகளையும் தெரிஞ்சு வச்சுருக்கேன், பழகியிருக்கேன். அதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றி, வணக்கம்.